மகளே, என் தமிழ் சார்ந்த இந்த கலைக்கு புத்துணர்ச்சி உண்டாக்கிய என் இனிய தமிழ் மகளே, என்னுடைய நல்ல ஆசை என்று உனக்கு குறித்தாகட்டும். ஒரு எண்ணத்தை கேட்டால் போல் நீ நல்வாழ்வும் நிறைய செல்வங்களும் 16 பெற்று நீ பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று என்னுடைய மனமுகர்ந்து வாழ்கிறேன். உன்னை பற்றி
இல்ல இவ்வளவு பெருந்தன்மையா சொல்றீங்களேன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுது?
அப்படியா? இல்ல இத்தனை வருஷம் தெரியல, இப்பதான் தெரியுது.
வாழ்க வளர்க. உன் அண்ணன் உன்னை பற்றி சொன்னார், தோழியும் அவருக்குரிய முறையில் எடுத்துச் சொன்னாலும் கூட நிறையாக இருக்கிற இடத்திலே சில சில விஷயங்களை கேட்க நான் ஆசைப்படுகிறேன். கேட்கலாமா மகளே?
சுவாமி மரமத மரத்திலே மரமதை தொழிலிட்டு மரமத மரத்தை கண்ட மரத்தை மரத்தை குற்றி மரமத வழியே சென்ற வளமலை கேட்கும் போது மரமத கண்டமாக மரமத மரமடத்தார் இப்படிப்பட்ட வரவேற்பு தங்களுக்கு நான் தராவிட்டாலும் நான் தந்த வரவேற்பை ஏற்று எனக்கு ஆசி வழங்கியதற்கு நன்றி. விவரம் கேட்க வேண்டும். ஏன்னா கேட்கிற ஆளு சாதாரண ஆளா இருந்தா கேளுங்க அப்படின்னு சொல்லிடலாம். நாரத மகாமுனிவர், ஏன்னா நாரதருக்கு தெரியாத புராணமோ இதிகாசமோ சரித்திரமோ காவியமோ கருத்துக்களோ உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிராந்தியம் ஈசத்துவம் வசத்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்துக்களை உணரக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா அது நாரதருக்கு மட்டுமே உண்டு. இன்னும் பார்த்தோம் அப்படின்னா நடந்தது நடப்பது நடக்க போகுது என்று சொல்லக்கூடிய முக்காலங்களை உணரக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா அதுவும் நாரதருக்கு மட்டுமே உண்டு. அப்ப இவ்வளவுலாம் பெருமையானவர், புகழ்மிக்கவர். என்கிட்ட விவரம் கேட்கணும் அப்படின்னா ஏன் விவரம் கேட்கணும் உங்களுக்கு தெரியாதா?
திருமலை காட்டிலே ஒரு நிகழ்வு தெரியும், அப்புறம் பேசுவோம். தெரியும், இருந்தாலும் நீ சொல்லணும்னு ஒரு ஆசை
சரி, ஏன் அந்த பக்கம் வர்றீங்களா?
இல்ல.
சரி.
உன்னை பற்றி விவரம் அனைத்து எனக்கு தெரிந்ததா நான் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க அண்ணன் சொன்னா, தோழியும் சொன்னாங்க, இருந்தாலும் நீ சொல்ல வேண்டும். உன் அமுத மொழிகளுடைய இரு செவிகளுடைய குடிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
நான் பேசுறது உங்க காது குளிரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா, கண்ணுக்கு ஒரு வசி,
ஆமா, பார்த்தா தீரும்.
நாசிக்கு ஒரு வசி,
நறுமணமான பொருட்களை நுகர்ந்தா தீரும்.
நாவிற்கு ஒரு வசி,
சுவையான உணவுகளை சாப்பிட்டா அப்படின்னா தீரும்.
உள்ளத்திற்கு ஒரு வசி, உடம்புக்கு ஒரு வசி, செவி பசி தெரியணும்னா
நினைச்சது கிடைச்சா அதுவும் மாறிடும். நல்ல பாடல்கள் நல்ல கருத்தான பேச்சுக்களை கேட்டா செவி பசி தீரும்.
செந்தமிழ் யார் போதனை இன்ப தேன் வந்து பாயுது காதலே.
எங்கள் தந்தைகள் ஆடின பேச்சிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே பாரதி சொன்னார்.
ஆக அதே அப்படிப்பட்ட தமிழனுடைய காதில் செவி மொழி விளக்க வேண்டும் என்ற காரணத்தால் நான் கேட்க ஆசைப்படுகிறேன்.
கேளுங்க, பதில் கொடுப்பேன் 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 கொடுப்பேன், வேற என்னமாவது கொடுப்பேன்.
கேள்வி கேட்டா, காரம் கேட்டா, தர்மம் கேட்டா, நீதி கேட்டா, வேற என்னவாவது கேட்ட. அடையப்பா என் குபேரன் பேத்தி
ஆமா, இவர் நரேந்திர மோடி சொந்தக்காரர்.
நல்லா இருக்க. கேள்வி கேட்டா பதில் சொல்றேன்.
வேற என்னமாவது கேட்டா அப்புறம் என்னமாவது கொடுக்கணும்.
இல்ல கேள்வி கேட்டா பதில் சொல்றீங்க.
நான் சொல்லுவேன், கேட்கறத பொறுத்து சொல்லுவேன்.
என்ன இல்ல என்ன கேட்டாலும் சொல்லுவீங்களா?
என்னதான் சொல்லுவேன், திருப்பி நான் கேட்பேன், நீங்க சொல்லணும்.
அது அப்புறம் யோசிக்க முடியும்.
அப்படி எதுக்கு யோசிக்கணும்? அதை மட்டும் ஏன் தனியா போய் காட்டுக்குள்ள உட்காந்து யோசிச்சுட்டு வர வேண்டியதானே? அப்ப கேட்கறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும்ல.
ஏன் நீங்க எல்லாம் ஐயே
கேட்டா திருப்பி நம்மளை கேட்பாங்கன்னு யோசிக்கணும்.
வாய் ரொம்ப நீளுது, இல்ல கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்.
ஏன் புதுசா இப்பதான் பேசுறேன்னா அது எனக்கு பழக்கமே இல்லையே.
அடே அப்ப பழகணும்னா பழகிக்கிறேன்.
எதுக்கு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எப்பவும் அப்படித்தான்.
எதுக்கா? அடே அப்பா, என் காலனுக்கு போன ஒரு பேத்தி
அட என் சேக்கவி சுந்தரலிங்கத்துக்கு பேரா
சாமி, அந்த சாமியை நம்புங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க.
அவன ஒரு தம்பி என்ன இப்படி இப்படி கைய கையா ஆடிக்கிட்டு இருக்க?
அவர் உங்களுக்கு தம்பியா?
என் மாப்பிள்ளை தான் பல்லுக்கெல்லாம் போச்சு அவனுக்கு.
நீங்க மட்டும் இப்படியே செட்டு பல்லு கட்டியே திருறீங்க ஊருக்குள்ள, அதுவும் பல்லு தேஞ்சு போச்சு.
கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்றீங்க, நல்ல விஷயம்.
சொல்லுவேன்.
என்ன கேட்டாலும் பதில் சொல்ற.
என்ன ஏதாவது சொல்லுவேன், திருப்பி கேட்பேன்.
மலையில் சிறந்த மலை,
இமயமலை,
மந்திரத்தில் சிறந்தது,
பஞ்சாட்சரம், நமசிவாயம், மார்கழி, இல்லற தர்மம், பிரகலாதன் கதை, ராமாயணம், நாட்டக்குறிச்சி,
மாதங்களில் சிறந்தது, தர்மத்தில் சிறந்தது, கதையில் சிறந்தது, காவியத்தில் சிறந்தது, ராகத்தில் சிறந்தது, தாளத்தில் சிறந்தது, கனியில் சிறந்தது, முனிவரில் சிறந்தது.
இசரதாளம், முக்கணி, கலைக்கோட்டு முனிவர்.
ஏன் நாரத முனி உங்களுக்கு தெரியாதா?
ஊர்லயே எந்த முனிவர் மோசமான முனிவர் கேட்டீங்க உங்க பேர் சொல்லிட்டீங்க. நீங்க இருக்கிறதுல யாரும் நல்லவர்னு கேட்டீங்க, அதனாலதான் அவரை சொன்னேன்.
கலைக்கோட்டு முனிவன். அப்ப 33 கோடி தேவர்கள் 48,000 விசுவார்கள்.
ஆமா.
ஏன் விஸ்வாமித்திரர் தெரியாதா?
ம்.
வசிஷ்டர் தெரியாதா? புலவர் தெரியாதா? புலஸ்தியர் தெரியாதா? ஆங்கிலேசர் தெரியாதா?
சாமி, எத்தனையோ எத்தனையோ முனிவர்கள் இருந்தாலும் யாருடைய யாகத்தின் பொருட்டு அங்கே ராமனாகப்பட்டவர் பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது.
கௌதமர் தெரியாதா? சரி சரி, கலைக்கோட்டு முனிவனுடைய யாகத்தின் நன்மையாக
வசிஷ்ட முனிவருடைய தலைமை ஏற்றாலும் கலைக்கோட்டு முனிவருடைய ஆசீர்வாதத்துல தான் யாகம் நடக்குது.
இப்பமா கலைக்கோட்டு முனிவனுக்கு மட்டும் நீங்க முதல் இடம் கொடுக்குறீங்க, ஏத்துக்கிறேன்.
ம். ஆமா. ம்.
கலைக்கோட்டு முனிவனுடைய உண்மையான பேர் என்ன?
ரிஷிய சிருங்கரர்.
என்னமா?
ரிஷிய சிருங்கரர்.
ரிஷிய சிங்கர்.
ஆமா.
அவர் எப்படி பிறந்தார்?
தலையில ஒரு கொம்போட பிறந்தவர்.
அவருக்கு கொம்பு முளைச்சு உனக்கு முளைக்காம தெரியும் நினைக்கிறேன்.
ஏன் உங்களுக்கு இல்லையா?
தலையில் கொம்போடு இல்ல, தலையில் கொம்போடு பிறந்த கலைக்கோட்டு முனிவன் எழுதியது என்ன?
இல்ல அவருக்கு இருந்த மாதிரி உங்களுக்கு இல்லையேன்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கு. ம். இப்ப ராமாயணத்தை அவர் எழுதல, புதுசா நீங்க ஒண்ணு எழுதுவீங்க போலவே.
ராமாயணத்தை எழுதுகிறார். வால்மீகி என்பவன். வால்மீகி யார் தெரியுமா?
யாரு?
அவருடைய உண்மையான பேர் என்ன?
ரட்சகன்.
லட்சணன். அவன் வழிபோக்கு கொள்ளைக்காரன்.
ஆமா, அவர் மாத்தி சொல்லிட்டாரு, அதனால அங்க சுத்திக்கிட்டு வர்றாரு. சொல்லுங்க.
எங்கிட்டாலும் சுத்தி அடைக்கணும்ல.
கிட்ட அடைக்கிறது உடஞ்சி போச்சு.
சரி, உன்னை பற்றி வரும் நான் நன்றாக அறிந்து கொண்டேன்.
என்னை பத்தி நீங்க கேட்கவே இல்லையே.
கேட்கிறேன் கொஞ்ச நேரத்துக்கு.
கேளுங்க.
இப்ப மலையில் திறந்து இமய மலை நீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்றேன்.
ஆமா சார். ம், சொல்லு.
நாடு எந்த நாடு?
நாடு தொண்டை நாடு,
சோறு படைத்த நாடு, வேலை படைத்த நாடு, முத்தடைத்த நாடு.
சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு.
பாண்டிய நாட்டுடைய காதல் எத்தனை?
56 காதம், 560 மைல்.
சோழ நாட்டுடைய காதல்கள்
முதல்ல 44, அடுத்து பிரிஞ்ச பிறகு 24, 240.
பிரிஞ்சது எது?
பிரிஞ்சதே எங்க தொண்டை நாடு.
தொண்டை நாடு எத்தனை காதம்?
20 காதம்.
மேற்கே பவளமலை, ஆற்றுமலை அடி கிழக்கா 20 காதம்.
வேங்கடம் மேல் வடக்கு, பார்க்குரிய திருக்கை பினாகினி, நற்தொண்டை நாடுமை நாடு.
தொண்டை நாட்டுடைய பரப்பளவு 20 காதம், 200 மைல் சுற்றளவு.
ஆமா,
வேலம் அடைத்த நாடு.
அதான் சொல்லிட்டேனே, சேர நாடு 80 காதம், 800 மைல்.
சரி, உன்னுடைய தொண்டை நாட்டினுடைய தலைநகர் இது
ம். மேற்பாடி, இப்ப காட்பாடின்றாங்கல்ல.
காக்காடு, வேலூர் பக்கத்துல இருக்கு.
ம், அதேதான்.
ஊர் சித்தூரா திருவூரா?
சித்தூர். சித்தூர் ஆந்திராவுக்கு போற வழியில கடைசி இல்லை.
ஏன் ஆந்திராவுக்கு அடிக்கடி போவையோ?
திருப்பதிக்கு நீங்க போய் பழக்கம் இல்லையா?
போனேன் ஒரு 16 மணி நேரம் 17 மணி நேரம் டைம் திரும்பி வந்துட்டேன் நான்.
இவ்வளவு தூரம் போய் சாமி கும்பிடாம வந்துருக்கீங்க, அதெல்லாம் புண்ணியம் பண்ணாதானே கிடைக்கும்.
இப்ப ஆக சித்தூர் சிரூர் சொன்னா சித்தூருடைய ஊர், தலைநகர் காட்பாடி, நிலம் எந்த நிலம்?
ஆமா. ம். குறிஞ்சி நிலம்.
முல்லை, பாலை, மருதம், நெய்தல், குறிஞ்சி.
சரி.
இது ஐவகை குறிஞ்சியில் இருக்கிற குறிஞ்சி குறிஞ்சி நிலம்.
ஆமா.
குறிஞ்சி நிலம் எந்த சாலை ஒட்டியது?
தேவிமலை சார்.
வேள்வி. ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்பதை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சோமரதை காலம் சிந்தை அடக்கி சிறுவனை காத்தடக்கி விந்தையும் அடக்கி வளர்வி தவம் பண்ணக்கூடிய எங்களுக்கு சொந்தமான இடத்துல உனக்கு என்ன வேலை?
ம். ஆமா சார். தேவிமலை சாரல் தானே, வேலி மலை இல்லையே, மலையில தானே உங்களுக்கு வேலை. உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கிறதுல உங்களுக்கு என்ன வேலை?
பொம்பளை பிள்ளைய நான் பார்க்கல, பார்க்க நினைக்கல.
ம். சரி.
பொம்பளை பிள்ளை கூப்பிட்டதுனால நான் வந்தேன்.
யார் கூப்பிட்டா உங்களை?
ஆரோரம் சோன்னு சொல்றது யாரு?
நீங்க வேற எந்த பொம்பளை நல்ல பிள்ளைங்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆரோரம் சோ என்று
ஆளோலம் சோனா பறவை பறக்கிறது. நீங்க பறவையா? நான் அறிவா உங்களுக்கு?
இல்லவா? ஆரோரம் சோ என்ற வார்த்தை உச்சரிப்பு என்ன?
நாங்க ஆளோலம் சோனு பறவை பொம்பளை கூப்பிட்டதுனாலதான் வந்து எந்த பொம்பளை உங்களுக்கு பேசுறது எல்லாம் பேச்சு வாயிற்கு எல்லாம் பேசக்கூடாது.
இல்ல உச்சரிப்பு என்ன அதுக்கு?
பொம்பளை கூப்பிட்டதுனாலதான் வந்து எந்த பொம்பளை உங்களை இங்க கூப்பிட்டா?
ஆரோரம் சோ என்று சொன்னதுக்கு பரவழியா
நாங்க பறவை விரட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஏன் நான் என் கூட பழக்கம் விரட்டுறேன், உங்களை யாரு கூப்பிட்டா?
உங்க உங்க குலம்
அப்ப யாரு பறவை விரட்டினாலும் யார் எங்க சத்தம் போட்டாலும் போயிருவீங்களா?
சொன்ன வார்த்தையோட தன்மை என்ன?
இது உங்களுக்கு பொழப்பா?
ஐயா பண்டகாய விட்டுறாத அப்புறம்.
ஏன் உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா எனக்கு அதை காட்டிலும் கோவம் வரும்.
ஆரோரம் சோ என்றால் ஆ என்ற ஆத்மாக்குள்ளே ரோமந்த வருடத்தை உள்ளே அடக்கி மூலாதாரம் சுவாதித்தானம் மணிபுரகம் அநாகதம் சித்தி ஆத்மி ஆறு ஆதாரத்தை உச்சரிக்கக்கூடிய முருகனுடைய பொருள்.
ம். ஆமா.
அதனால முருகனை ஒரு பொம்பளை நினைக்கிறேன். யாருதான் வந்தேன் நான்.
உலகத்துல சாமி உண்டா மனுஷன் உண்டா?
சரி,
அதுவும் தமிழ் கடவுள் எங்க குலக்கடவுள் அவர் நினைக்காம அப்படி இருக்கும்.
சாமியை கும்பிடணும் நீங்க.
ஆமா.
மூலவர் யாரு?
எங்க?
மூலவர்னு இருப்பார்.
ஆமா.
அதுக்கு உச்சவர் யாரு?
ஒரு பொதுவா கோவில்ல மூலவர் அப்படின்னா கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு மூலவர்னு பேரு.
ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்க, கருவறையில் இருப்பவர் மூலவர்,
உற்சவர் அப்படின்னா திருவிழா காலங்களிலே வெளியில வரக்கூடிய சுவாமிக்கு உற்சவர்னு பேரு.
உற்சவர்.
ம்.
இப்ப உற்சவருடைய மாலை எல்லாரும் கொடுப்பாங்க.
ம்.
கருவறையில் இருக்கக்கூடிய ஆண்டவருடைய மாலையை யாருக்காக கொடுப்பாங்க?
ம். கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
எல்லா கோயிலையும் போனோம்னா கொடுக்குறாங்கல்ல, கருவறைக்குள்ள இருக்க சாமியோட மாலையை அதுவும் கொடுப்பாங்க.
உற்சவருடைய மாலையை. ஆனா கொடுக்காத உற்சவருடைய மாலையை வெளியில் இருப்பார், மூலவர் உள்ளே இருப்பார்.
உற்சவருடைய மாலையை கொடுக்குறாங்க,
ஆமா,
மூலவருடைய மாலையை கொடுக்காம
இருக்கக்கூடிய கோயில் அது. ஏன் கொடுக்குறாங்கல்ல? உற்சவருடைய மாலையை கழுத்தில் போடுறப்ப வர்ற பக்தர்களுக்கு கழுத்தை.
எல்லா கோயிலும் கொடுக்குறாங்க.
ஆனா மூலவராக இருக்கிற கொடுக்குறாங்க.
மூலவருடைய மாலையும் கொடுக்குறாங்க. ஆனா மூலவர் மாலையை கொடுக்காத இடம்.
கொடுக்காத இடம் எந்த இடம்? ஏன் அந்த மாலையை இங்க கொடுக்குறாங்க? இல்ல
இது என்ன கேள்வி?
என்ன கேள்வின்னா கேட்கறதுதான் கேள்வி.
கேட்கறதெல்லாம் கேள்வியாகாது.
கேள்வி நியாயமான.
அதுல ஒரு அர்த்தம் வேணும், ஒரு நியாயம் வேணும், பொருள் வேணும் கேள்வியில.
அம்மா வீரமகாளி இருக்காங்க. இவங்க வந்து உற்சவரா மூலவரா?
உள்ள இருந்தா மூலவர், வெளியில வந்தா உற்சவர்.
இவர் வெளியே வர மாட்டாங்க. இவர் உற்சவர்,
சரி, வெளியில வரலைன்னா மூலவர்.
மூலவர் உள்ள இருக்கார்.
சரி.
ஆக இவருடைய மாலைய பூசாரி வந்து கழுத்துல எடுத்து போடுவாங்க. ஆனால் உள்ள இருக்கக்கூடிய மூலவருடைய மாலையை கொடுத்தா கோயில் எது?
போடாத கோயில், கொடுக்காத கோயில்.
ஏன் அங்க கொடுக்குறாங்க?
பல அருமையான கேள்வி.
என்ன
என்ன அருமையான கேள்வி.
இல்லை உண்மைமா, யாரும் கேட்காத கேள்வி தானே.
ஆமா, உனக்கு தூக்கம் வரல? இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனையோ விஷயம் எத்தனையோ கேள்வியெல்லாம் இருக்கு. கோவில போய் உள்ள இருக்க மாலையை கொடுக்காத கோயில் எதுன்னு இதை கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? உலகத்துல எத்தனையோ கோயில் இருக்குல்ல.
அம்மா நிறைய பேசி வேற வழியில எல்லாமே பரவி ஊருக்கு ஊரு எல்லாத்தையும் அதை கேட்டு
நான் வந்து திருப்பி
ஆமா,
இவங்க ரெண்டு பேரும் எத்தையும் பேசுறாங்கன்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்மளால முடிஞ்ச நாலு விஷயத்தை மக்களுக்கு சொல்லிட்டு போயிடுவோம்.
சரி, இப்படி நீங்க கேட்டீங்கன்னா திருப்பி நான் ஏதாவது கேட்கிற மாதிரி வந்துடும்.
பரவாயில்ல, ஒண்ணு இல்லை.
ஏன் இப்ப கேள்வி கேட்கறது தான் வந்திருக்கீங்களா? இப்ப
இல்ல, உன்னை பற்றி சில விவரங்களை கேட்க ஆசைப்பட்டேன்.
என்னைய பத்தி கேட்கறதுன்றது பொதுவான
இல்ல இது வந்து கேள்வியே இல்லைம்மா. ஏன் அப்படி என்ன கேட்கிறாரு? கேள்வியே இல்லை.
ஏன் அப்படின்னு கேட்டா அதுக்கு பிறகு கேள்வி
கேள்விங்கிறத நான் அடுத்து சொல்லுவார்.
இதுதான் அப்படின்னா அதுக்கு அது சொன்னா பதில்.
நான் சொன்ன பதில் இது கேள்வியா?
ஆமா ஆமா, அவர் தானே சொல்றாரு, கேட்கறேன்னு சொல்லுறாருல.
இல்ல சொல்லுங்க.
கேட்கறேன். நீங்க இப்ப யார் பக்கம் பேசுறீங்க?
இப்போதைக்கு ஐயா கட்சி.
இப்போதைக்கு அது நிரந்தரமா கிடையாது, தற்காலிகமா இருக்காங்க.
எப்பவுமே என்னிடம் இருப்பார்.
ஏன்னா கோவில்ல மூலவருக்கு போடக்கூடிய மாலையை கொடுக்காத ஆலயம் எந்த ஆலயம் இருக்கு அப்படின்னா நீங்க கேட்கறது நம்ம மதுரையில் அருகாமையில் இருக்கக்கூடிய அழகர் கோவில்ல. அழகர் கோவில்ல அங்க இருக்கக்கூடிய ஆலயத்திலே அந்த சுந்தரராஜ பெருமாள் கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய அந்த மாலையை கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க? அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? ஏன்னா நம்முடைய கள்ளழகருடைய அழகையும் அவருடைய நகைகளையும் வந்து களவாண்டு போனோம், அந்த சிலையையும் அந்த நகைகளையும் களவாண்டு போனோம் அப்படின்ற எண்ணத்தோடு கேரள மன்னனாகப்பட்டவன் அங்க இருக்கக்கூடிய 18 நம்பூதிரிகளை அங்க இருந்து நம்ம மதுரைக்கு அழகர் கோவிலுக்கு அனுப்பி வச்சார். அப்ப அந்த 18 நம்பூதிரிகளுக்கு காவலாக வந்தவர் யார் அப்படின்னா மலையாள கருப்புசாமி. அப்ப அந்த மலையாள கருப்புசாமி அங்கிருந்து கிளம்பி வர்றாரு இவங்களுக்கு காவலாக. அப்படி காவலாக வந்தவர் இங்க வந்த உடனே அந்த ஊர்ல இருக்க மக்கள் ஏதோ ஒரு விபரீதம் நடக்குது அப்படின்றத பார்த்து கண்டுபிடிச்சு அந்த 18 பேர்த்தையும் கொண்டு மண் கலவையிலே கலந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு படிக்கு புதைச்சு போறாங்க.
அப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு படிக்கு புதைத்த உடனே 18 படிகள் ஆகிறது. இந்த 18 நம்பூதிரிகளுக்கும் காவலா துணையா வந்தார் இல்லையா அந்த கருப்புசாமி. அங்கே நம்முடைய கள்ளழகருடைய அழகில் மயங்கி நான் இங்கேயே உங்களுக்கே காவலா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தங்கி இருக்கிறார். அதனாலதான் அந்த 18 நம்பூதிரிகளை படை கொடுத்து அந்த படிக்கு மேல் அமர்ந்திருப்பதாலே அவருக்கு 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. இந்த 18ஆம் படி கருப்பாகப்பட்டவர் கேட்டுக்கிட்ட வர என்ன அப்படின்னா, நான் மலையாளத்திலிருந்து நான் இங்க வந்திருக்கேன், இந்த கள்ளழகருக்கு காவலா நான் இருக்க போறேன். அப்படி காவலாக இருக்கக்கூடிய எனக்கு இந்த கள்ளழகருக்கு வரக்கூடிய மாலை, அதாவது கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மூலவருடைய மாலை எனக்கு சொந்தம், அவருக்கு இரவு நேரத்திலே படைக்கக்கூடிய நெய்வேத்தியம் எனக்கு சொந்தம் அப்படின்னு அந்த 18ஆம் படி கருப்பு கேட்டுக்கொண்ட காரணத்தினால இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரத்திலே அந்த பூஜை முடிந்த பிறகு நம்ம 18ஆம் படி கருப்பு கோவிலுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கதவுல அத்தனை மாலையும் தொங்கும். அந்த மாலை பூரா எந்த மாலை அப்படின்னா மூலவருக்கு அணியக்கூடிய மாலை. அதை வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா 18ஆம் படி கேட்டுக்கொண்ட காரணத்தினால அந்த கருப்புக்கு கொடுத்த வாக்குப்படி இன்றைக்கும் அந்த மூலவருக்கு அணியக்கூடிய மாலையை பக்தர்களுக்கு தராத ஆலயம் இந்த ஆலயம் அப்படின்னா அது நம்முடைய மதுரையில் இருக்கக்கூடிய கள்ளழகருடைய ஆலயம். சரிதானா?
ஓ, நான் அழகர் கோயில் பக்கத்துல பொய்யக்கரைப்பட்டியில இருக்கிறதுனால உனக்கு அடிக்கடி போய் பழக்கம் போடுது, ஸ்தலபுராணம் படிச்சிருக்க போடுது. நல்லது.
எந்தெந்த பொம்பளை எங்கெங்க வீடு கட்டுறாளுங்க, எம்புட்டு நகை வாங்குறாளுங்க, உங்களுக்கு இன்னும் பொழப்ப வர பொழப்பு இல்லையா?
வீடு கட்டுங்க, நியாயமா சம்பளம் வாங்கி வீடு கட்டுங்க.
சரி,
4000 5000 6000 வீடு கட்டி பால் காய்ச்சறீங்கன்னா அன்னைக்கு இடிஞ்சு விழுந்து அவ்வளவு பேரும் போயிருவீங்க. நான் இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆமா, நியாயமா முறையா வாங்கி
ஒரு பெரிய மனுஷன் என்ன பேச்சு நீங்க எல்லாம் அப்படி பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி நான் லோகிதாசன் இங்கதான் நடிச்சேன்றீங்க. அந்த காசை வச்சுதான் பொம்பளை பிள்ளைகளுக்கு பூரா 50-50 பவுன் நகை விட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. தம்பிய காவல்துறையில சேர்த்து விட்டீங்க. இப்ப வீட்டுல வேற நிறைய நகை பணமெல்லாம் வச்சுட்டீங்கன்ற கேள்வி. தம்பி வெளியில போன பிறகு அந்த நகையை பூரா எவனா களவாணி போய் வந்து களவாண்டு போயிட்டானே என்ன செய்வீங்க?
கண்டவாளர் இருந்து
உங்களுக்கு உங்களை யாரு இப்ப பாட்டு பாட சொன்னாங்க? கண்டவன ரெண்டு மூணு ஒண்ட மூணு எதுக்கு?
உங்க அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா
எங்க அப்பா அம்மா பேர்லாம் எங்களுக்கு ஊருக்கே தெரியும். கேள்வி கேட்டீங்கன்னா இப்ப நான் கேட்கிறேன் பதில் சொல்லுங்க.
இல்லம்மா, உங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்டேன்னா அது பதில் சொல்லு.
இருமா, இப்ப என்னம்மா கேட்டுற போற? நீ என்னம்மா கேட்டுற?
ஏன் என்ன உங்க நாரதர் சொல்லுவாரா என்ன?
ஒரு விஷயமா நீ என்ன கேள்வி வேணுமா? தோத்துட்டான்னா நீங்க என்ன சொல்ல நான் கேட்க.
இல்ல, இப்ப நீ யார் பக்கம் பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையே.
இப்பயும் உங்க பேச்சு தான், பேசாம இருங்க. உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
எங்கிட்ட அவர் ஒரு முடிவுல உட்காந்துருக்காரு வந்து அதுல இருந்து.
அம்மா கேளுமா.
இப்ப கோவில் அப்படின்னா நீங்க கோவிலை பத்தி கேட்டதுனால நான் கோவிலை பத்தி கேட்கிறேன். மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜாதகங்கள், நேரங்காலம், நல்லது கெட்டது எல்லாம் அனுபவிக்கிறோம். இப்ப அந்த ஜாதகத்தையும் நேரங்காலத்தையும் குறிக்கக்கூடியது என்ன அப்படின்னா நம்ம பிறப்பு. அந்த பிறப்புல எந்த நேரத்துல எந்த கிரகத்துல எந்த அமைப்புல பிறந்திருக்கோமோ அந்த அமைப்பை பொறுத்தளவுக்கு தான் அந்த மனிதனுடைய நல்லது கெட்டது வாழ்க்கை அமையும். இதை குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா இதை நிர்ணயிக்கக்கூடியதை தான் கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நவகிரகங்கள் 9 கிரகங்கள் உண்டு. 7 கிரகம் இருந்துச்சு. அப்படி ராகு கேது வந்து பார்க்கடல கிடைக்கும் போது சேர்த்துக்கிட்டாங்க, அது நிழல் கிரகம் அப்படின்றது பொதுவான கருத்து. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எல்லா ஆலயங்களிலும் கிரகங்கள் உண்டு. நவகிரகம் இல்லாத ஆலயம் மதுரையில எங்க இருக்கு? மதுரையில சொல்லணும்.
என்ன ஆரம்பத்துல கரகம் வந்துருச்சு.
இல்ல, கிரகத்தை பத்தி பேசும்போதே பெரிய பிரச்சனையா இருக்கு. நம்ம கிரகங்களே இல்லாத ஒரு ஆலயம்
ஆமா, ஏன் அந்த ஆலயத்துல நவகிரகம் இல்ல?
இதெல்லாம் ஒரு கேள்வி போமா சாமி? சொல்லுங்க சாமி.
இப்ப உங்களால அருண் காலையில மீசி எடுத்து போறாரு ஊரை விட்டு.
என்னத்துக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
அது எங்க இருக்கு அப்படின்னீங்கன்னா நம்ம கேட்கிறாங்க, கேட்டது உடனே பதில் சொன்னா தானே.
ஏன்னா அந்த ஊர்ல இருக்கு இந்த ஊர்ல இருக்கு அப்படின்னு பேசுறதை காட்டிலும் இங்க கொஞ்சம் பக்கத்துல இருக்கிறத பேசலாமே.
இந்தாங்க தெப்பக்குளம் இருக்கு பார்த்தீங்களா?
எந்த தப்பு ஊரு ஊரா எல்லா கோயிலையும் தான்.
மாரியம்மன்
மதுரை மாரியம்மன் தெப்பக்குளம்.
மாரியம்மன் தப்பு. ஆமா
தெப்பக்குளத்தின் மேல் கரை இருக்கு பாருங்க.
ஆமா
அந்த மேல் கரைக்கு பக்கத்துல முத்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கும், சிவ ஆலயம்.
ஆமா இருக்கு
அங்கே நவக்கிரகமே இருக்காது. அதுக்கு என்ன காரணம்னா, காலை எழக்கூடிய ஞாயிறு என்கிற சூரிய ஒளி உள்ளே நிற்கக்கூடிய சிவலிங்கத்தின் மேல் படுமா.
காலையிலனா மாசி மாதத்திலே முதல் அந்த தேதிகளில் வரக்கூடிய அந்த சூரிய கதிர் மட்டும்தான்.
அந்த கிரகம் படுகின்ற பொழுது நேர சூரிய ஒளியே இறைவனுடைய சிலை வடிவில் இருக்கக்கூடிய லிங்கத்தில் படுகின்ற பொழுது இனி இங்கு கிரகமே வேண்டாம், நமக்கு வேலை இல்லை என்ற காரணத்தாலேதான் மாரியம்மன் தெப்பக்குளத்திற்கு மேல்புறத்தில் உள்ள முத்தீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவனுக்கு நமக்கு கிரகம் கிடையாது. யாரு வேணாலும் பாருங்க.
ஏன்னா நவகிரகங்கள்ல வந்து தலைவன் யார் அப்படின்னா சூரியன்.
சூரியன், சூரியனுடைய ஒளியே நேரம் வரும்போது மற்ற கிரகங்கள் தேவையில்லை என்ற காரணம் தான்.
அப்ப சூரியனே வழிபடுகிறார்.
நீ எவ்வளவு நாளா இப்படி திட்டம் போட்டு
சாமி. சாமி கை கொடுங்க சாமி.
இல்ல, நீயே நானும் நிறைய பேசியிருக்கேன்.
இல்ல
இது எங்க உட்கார்ந்து படிச்சீங்கன்னு.
நீங்க புதுசா ஒண்ணு யோசிச்ச மாதிரி நான் ஒண்ணு புதுசா யோசிச்சேன்.
தந்தையின் பெயர், தாயின் பெயர், உடன் பிறந்தவள், தந்தையினுடைய பெயர் நம்பியதா பேரா பட்டமா?
நம்பி நங்கை மோகனே, உடன் பிறந்தவங்க 7 பேர். பட்டா சுந்தரவதனன், நங்கை மோகினின்னு சொல்லு.
பெயர் என்ன? அம்மா பெயர் நங்கையா மோகினியா?
நங்கைனா பெண்ணு, மோகினினா அழகு.
இரண்டு பேரும் என்ன இடத்தை சார்ந்தவர்கள்?
எங்க அப்பா எயினர் வகையை சார்ந்தவர், எங்க அம்மா கொடிச்சி வகையை சார்ந்தவர்.
நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க அப்பா என்ன இனம், உங்க அம்மா என்ன இனம்?
என்ன கேக்குறீங்க? ரெண்டு பேரும் வேடுவர் இனம்.
சரி
வேடுவர் இனத்துல எங்க அப்பா எயினர் வகை, எங்க அம்மா கொடிச்சி வகை. நீங்க இனத்தை மட்டும் கேட்டீங்க, நான் வகையும் சேர்த்து சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க.
ஆமா
உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் வெவ்வேறு வகை.
ஆமா, கலப்புதான்.
அவங்களுக்குள்ளே கலப்பா, அவங்களுக்குள்ளே கலப்பு திருமணம். இப்போ உன் பொழப்பு எப்படி போயிட்டு இருக்கு?
உங்க நினைப்பு இப்ப எப்படி போயிட்டு இருக்கு?
இல்ல, கலக்கிறதுக்காக ஒன்றும் தப்பு இல்லை.
கலந்தா தான் நல்லா இருக்கும்.
கலந்தாத்தான்.
கலந்தா தானே நல்லா இருக்கும். ரெண்டு இனத்தவரும் சேர்ந்து கலந்தா தானே நல்லா இருக்கும்.
ஆமா, சுத்தமான தங்கத்தை எடுத்தாலும் கூட அதுல செம்பு கலந்தாத்தானே ஒரு திருமணம் செய்ய முடியும்.
ஆமா, அதுல செம்பு கலந்தா. ஆமா.
சரி, உன்னுடைய தந்தையுடைய நம்பி, தாயுடைய நெஞ்சு மகனே, உடன் பிறந்தவர்கள் இருவர்.
ம் ம்
உன்னுடைய பெயர்?
என் பேர் வள்ளி.
காரண பேரா உண்மையான பேரா?
காரணம் பேர் வள்ளி கிழங்கு ஒண்ணு குடியில கண்டுறதுனால வள்ளி அப்படின்னு பேர்.
உண்மையான பெயர் கனகம்னா வேங்கைனா பூமுன்னா புறத்தீனா கனக வேங்கை பூங்குறத்திற்கு குலத்தொழில் என்ன?
கனகவேங்கி பூங்குறது அழகு, மரம், மென்மை, இனம், குறி சொல்றது, காவல் பார்க்கறது.
உனக்கு என்ன வேலை? எவ்வளவு நாளா?
இப்ப 53வது நாள் வந்து காலையில முடிஞ்சிச்சுன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
எப்ப நீ வீட்டுக்கு போவ? அறுத்து முடிச்சு போயிருந்தா
அது நீங்க வாக்குற வேலை, நாங்க வாக்குற வேலை இல்லை.
உன்னுடைய பருவம் பேதை வெறுமை மங்கை மடந்தை அறிவை தேர்வு செய்தவன்.
அங்கே வருவோம். அங்கதை வனிதை இளம்படி மகவ ஆட்டி மந்தா மாயம் மொத்தம் 14 வருவோம்.
14 வருவத்தில் அணிந்திருக்கிற மங்கை பருவத்தில் வருவான்.
மூணாவது வருவோம்.
கல்யாணம் ஆயிட்டா?
பார்த்தா அப்படி தெரியுது.
கல்யாணம் ஆயிருந்தா தொங்கி கிடக்க சாரி.
எது என் கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே சந்திரமதிக்கு தாலி தொங்கி கிடந்துச்சு.
இப்ப தானே பாதையில ஒரு ஓனார பாவாடைகளை தூக்கி விடுற.
நீங்க வேலையில இருக்கிற ஓனருக்கு ஏன் உங்க வேட்டிக்குள்ள வர்றீங்க?
கல்யாணம் ஆகியிருந்தா திருமாங்கலிங்கிற தாலி இருக்குமேன்னு கேட்டேன்.
நாங்க கேட்கிறேன். அப்ப வந்து சந்திரமதி தாலியோட தானே பிறந்தாங்க.
இப்ப
அப்ப அந்த அம்மா கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே தூங்குச்சு எப்படி?
அந்த அம்மாவுக்கு தாலியோடு பிறந்தாங்க நீங்க சொல்றீங்கல்ல, அந்த தாலி அவங்களுக்கு எப்படி வந்தது?
ஆமா, அது முற்பிறவியினுடைய பயன்.
உட்பிறவி யார் அவங்க?
முற்பிறவியில அவங்க லீலாவதி திருலோச்சகன்.
புருஷனுடைய பேர் என்ன? ஏன் இவங்க வந்து தாலியோட வந்து பிறந்தாங்க?
கணவன் இறந்து விட்டார், இந்த அம்மாவை இறக்க அப்படின்ற எண்ணத்தோட வந்தாங்க.
சரி,
அந்த வழியா வந்தா துர்வாச முனிவருடைய பாதத்திலே முனிவரை பார்த்த உடனே மனம் கலங்கி விடும்போது முனிவர் கழுத்துல இருக்கக்கூடிய அந்த திருமாங்கல்யத்தை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னார். நாரதர் போய் சாவித்திரி அம்மா சொன்ன மாதிரி.
சொன்னதாலே எம்ம போராடி தன்னுடைய கனவு வாங்கினான்.
அதனால அந்த நேரத்துல தன்னுடைய கணவராகப்பட்டவர் இறந்த உடனே திருமாங்கல்யத்துக்கு வந்து கலட்டக்கூடிய சடங்கு கிடையாது இல்லையா?